ஹலோ நண்பர்களே, வணக்கம். ரெண்டு மாநில பயணிகளின் கனவு செங்கோட்டை புனலூர் ரூட் மொத்தமாக மாறிடுச்சு. மின்சார ரயில் கொண்டு இயக்கப்படுகிறது. சென்னை தென்காசி மாவட்டம் செங்கோட்டை புன கேரளாவின் புனலூர் வழித்தடத்தில் நேற்று முதல் மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பாதையில் இந்த வழித்தடத்தில் செல்லும் பா ரயில்களில் முழுவதும் மின்சார ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. பயணிகளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி அமைந்துள்ள தென்காசி மாவட்டத்திலிருந்து கேரளாவிற்கு மலைப்பாதை வழியாக ரயில்கள் இயக்கப்பட்டன. இந்த ரயில்கள் ரம்மியமான சூழலுக்கு நடுவே செல்வதால் ரயிலில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு இயற்கை காட்சிகள் கண்ணுக்கு விருந்தளிக்கும். அங்கங்கே அருவிகள், ஓடைகள், சுற்றிலும் வனப்பகுதிகள் என மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகை ரசித்தபடியே இந்த வழியாகச் செல்லும் ரயில்களில் பயணிக்கலாம். செங்கோட்டை புனலூர். இதனால் சுற்றுலா பயணிகளும் இந்த வழித்தடத்தில் விரும்பி பயணம் செய்வார்கள். இந்த ரூட்டில் செங்கோட்டை புனலூர் இடையே மொத்தமுள்ள நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவு ரயில் பாதையில் இதுநாள் வரையில் டீசல் இன்ஜின்கள் வாயிலாகவே ரயில்கள் இயக்கப்பட்டு வந்தன. இதையடுத்து கடந்த சில ஆண்டுகளாகவே வழித்தடத்தை மின்மயமாக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வந்தன. மின்மயமாக்கப்பட்ட ரயில் வழித்தடம் என்றால் கூடுதல் ரயில்கள் இயக்க முடியும் என்பதால் இத்திட்டத்திற்கு பயணிகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக சோதனை ஓட்டம் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில் நேற்றில் இருந்து மின்சாரம் மூலம் இயக்கும் பயணிகள் என்ஜின்கள் கொண்டு ரயில் இயக்கப்பட்டன. கொல்லம் எக்ஸ்பிரஸ் அதனைத் தொடர்ந்து அந்த பாதையில் நேற்று முதல் மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டன. கொல்லத்திலிருந்து செங்கோட்டை வழியாக செல்லும் வண்டி எண் one six one zero one one six one zero two Chennai Kollam express நேற்று மாலை மூணு இருபது மணிக்கு செங்கோட்டைக்கு வந்தது. இந்த ரயில் மின்சாரம் மூலம் இழுக்கப்பட்டது. செங்கோட்டைக்கு வந்த ரயிலுக்கு செங்கோட்டை ரயில் பயணிகள் நலச்சங்கம், வர்த்தக சங்கம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மூணு மலைக்குகைகள். செங்கோட்டை புனலூர் வழித்தடத்தில் ஏழு மலைகளை இணைக்கும் வகையிலும் எட்டு கண் பாலம், அஞ்சு கண் பாலம், மூணு கண் பாலங்கள் மற்றும் மூணு மலைக்குகைகள் உள்ளன.
ஆரியங்காவு பகுதிக்கு செல்லும் வழியில் மலைக்குகை வழியாக ரயில்கள் செல்லும். நாற்பத்தொம்போது புள்ளி முப்பத்தெட்டு ரயில் தொலைவு ரயில் பாதையில் அறுபது சதவீதத்துக்கு அதிகமான பாதை வளைவுகளாக உள்ளது. இயற்கை அன்னையின் மடியில் தவழுவது போன்ற உணர்வை சுற்றுலா பயணிகளுக்கு இந்த ரூட் கொடுக்கும். இந்த வழித்தடத்தில் ரயில் குறைவான வேகத்தில் இயக்கப்படும். முதல் ரயில் சேவை எப்போது? கொல்லம் செங்கோட்டை இடையிலான தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் ரயில் பாதையில் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு நிலக்கரி ரயில்கள் இயக்கப்பட்டன. மின்ஸ் மீட்டர் கேஜ் பாதையாக இந்த வழித்தடம் இருந்தது. செங்கோட்டை புனலூர் இடையிலான மீட்டர் கேஜ் பாதை அகல ரயில் பாதையாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மாற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கொல்லம் புனலூர் வரையிலும் முழுவதும் மின்சாரமயமாக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடினமான மலைப்பாதையான புனலூர் வழி செங்கோட்டை வழித்தடத்திலும் மின்மயமாக்கும் பணிகள் தொடங்கின. இந்த ப பணிகள் கடந்த பிப்ரவரியில் முடிந்த நிலையில் தற்பொழுது பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. மின்மயமாக்கப்பட்ட ரயில்வே வழித்தடம் என்றால் கூடுதல் ரயில்கள் இந்த வழித்தடத்தில் இயக்கப்படலாம் எதிர்பார்ப்பு பயணிகள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. நாலு ரயில்கள் செங்கோட்டை கொல்லம் இடையிலான முழு வழித்தடமும் மின்மயமாக்கப்பட்டதால் தமிழகம் மற்றும் கேரளா மாநில பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த வழித்தடத்தில் தற்போது நாலு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. சென்னை கொல்லம் விரைவு ரயில், பாலருவி எக்ஸ்பிரஸ், மதுரை குருவாயூர் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ஆகிய ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதில் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயிலை தவிர அனைத்து ரயில்களும் மின்சார இன்ஜின்கள் கொண்டு இனி இயக்கப்படும். எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயில் மட்டும் டீசல் இன்ஜின்கள் கொண்டு இயக்கப்பட உள்ளது. காரைக்குடி திருவாரூர் இடையிலான வழித்தடம் இன் மின்மயமாக்கப்படாததால் டீசல் இன்ஜின் மூலம் இந்த ரயில் மட்டும் இயக்கப்படும். மிக்க நன்றி, வணக்கம்.